புதுக்கோட்டை திமுக வடக்கு மாவட்டத்தின் சார்பில் கோவில்பட்டி ஐயனார் திடலில் நடைபெற்ற கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை குறிக்கும் விதத்தில் நூற்றி இரண்டு பாட்டு மன்றம் நடைபெற்றது. கட்சி நிர்வாகிகளை குஷிப்படுத்தும் விதத்தில் கலைஞர் பாட்டு மற்றும் சினிமா பாடல்களை பாடகர்கள் பாடி நிர்வாகிகளை குஷிப்படுத்தினர். புதுக்கோட்டை திமுக வடக்கு மாவட்டத்தின் சார்பில் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் ஏற்பாட்டில் புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட கோவில்பட்டி ஐயனார் திடலில் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை குறிக்கும் விதத்தில் நூற்றி இரண்டு பாட்டு மன்றம் நடைபெற்றது. இந்த பாட்டு மன்றத்தில் சினிமா பாடகர் மாலதி முகேஷ், செந்தில் தாஸ் உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட பாடகர்கள் கலந்து கொண்டு கலைஞரின் பாடல்கள் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்து வரும் சாதனைகள் குறித்த பாடல்களும் பல்வேறு திமுக பாடல்கள் பாடி அசத்தினர். மேலும் பாட்டு பட்டிமன்றத்தில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தும் விதத்தில் சினிமா பாடல்களையும் பாடி கட்சி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தினர்.
கத்தும் கடல் நித்தம் மிசைந்திடும் முத்துத்தமிழ் உன்னை புகழ்ந்திடும் சித்தத்தில் இருக்கும் செந்தமிழ் உனை போற்ற. சின்னஞ்சிறு பிஞ்சின் நடையில சங்கத்தமிழ் வெல்லும் படையில சிங்கம் என இருந்தாய் தலைவா பாராட்ட. அவன் நீதானே. முத்துவேல் சித்திரம் செம்மொழி பத்திரம் சரித்திரம் படைத்த தலைவா, உள்ளாட்சி கண்டவன் நல்லாட்சி காண்கிறான் ஆணையிடு அன்பு தலைவா. மாற்றாரும் போற்றிடும் மகாவியம் நூறாண்டு கண்டிடும் அறிவாலயம். மாற்றாரும் போற்றிடும் மகாவியம் நீ நூறாண்டு கண்டிடும் அறிவாலயம். சிசுவுக்கும் முதியோர்க்கும் கொடை தந்தவா, நீ கேட்காமல் தருகின்ற அருள்வானவா. சிசுவுக்கும் முதியோர்க்கும் கொடை தந்தவா, நீ கேட்காமல் தருகின்ற அருள்வானவா. தமிழ் யாத்தவா இனம் சேர்த்தவா எங்கள் மன்னவா, காத்தவா தமிழ் யாத்தவா இனம் சேர்த்தவா என்றும் மன்னவா. பூமி எங்கும் ஓடி வளம் சேர்த்த தலைவா, ஆறு போல பூமி எங்கும் ஓடி வளம் சேர்த்த தலைவா. கொடி உயர்ந்திட படை நடுங்கிட அகிலமே முறை தினம் வணங்கிட. கொடி உயர்ந்திட படை நடுங்கிட அகிலமே முறை தினம் வணங்கிட.
சுட்டு விரல்களில் சூரியன் படைத்திடும் அதிசயம் செய்பவரே தலைவரே. தமிழ் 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 வந்த கலைஞரே, பராசக்தியாக வந்த எங்கள் தலைவரே. தமிழ் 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 வந்த கலைஞரே, பராசக்தியாக வந்த எங்கள் தலைவரே. தமிழ் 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 வந்த தலைவரே, பராசக்தியாக வந்த எங்கள் கலைஞரே.
வீட்டுக்குள்ள
பூமணம் புதுசா தெரியுதம்மா, என் மனம் கரும்பா இனிக்குதம்மா.
வழி நெடுக காட்டு மல்லி. காத்திருப்பேன் நான் திரும்பி வர, காட்டு மல்லியில அரும்பெடுக்க. காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. திராவிடத்தின் சூரியன்தான் யாரடா, தலை நிமிர்ந்து கலைஞர் என்று கூறடா. திராவிடத்தின் சூரியன்தான் யாரடா, தலை நிமிர்ந்து கலைஞர் என்று கூறடா. திராவிடத்தின் சூரியன்தான் யாரடா. உழைத்து வாழ சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தவர், கை ரிக்ஷா இழுத்ததையே தடுத்தவர். அவர் உழைத்து வாழ சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தவர். கண்ணொளிர திட்டம் ஒன்றும் கண்டே வந்தார், கண்ணொளிர திட்டம் ஒன்றும் கண்டே வந்தார். நல்ல கான்கிரீட்டில் ஏழைகளுக்கு வீடும் தந்தார். திராவிடத்தின் சூரியன்தான் யாரடா கூறடா.
தூரமா போனது.
கமமாறும் பக்கமா வாழ்வதே போதுன்னு தோணும். ஊரடங்கு நேரம் ஒரு நேரம் கோழி கூவும் போது தூங்காம வேகும். அங்க நீயோ இங்க நானும் என்ன வாழ்க்கையோ போதும் போதே. மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.